நேத்து நான் ஒரு கதை வாசித்தேன் ஒருத்தர் ஒரு பார்ட்டி கொடுக்குறாரு ஒரு பெரிய பார்ட்டி அந்த பார்ட்டியில பயங்கரமான விருந்தெல்லாம் கொடுத்து நிறைய பேர் கூப்பிட்டுருக்கார் ஐம்பதார் ஒரு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுருக்காரு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாரு பாட்டு எவருக்கும் தெரியாது ஏன் இந்த பார்ட்டின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு வந்துட்டானுங்க எல்லாம் தண்ணி அடிச்சு சாப்பிட்டு அப்படி நல்லா சந்தோஷமா இருக்கும்போது ஒருத்தன் என்னத்துக்குன்னு தெரியலையே அப்படின்ட்டு அவர்கிட்ட போய் கேட்குறான் என்ன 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 எதுக்காக எதுக்காக வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் பார்ட்டி அந்த பார்ட்டியினுடைய நோக்கம் நோக்கம் அப்படின்னு கேட்குறான் அவர் சொல்கிறாரு உனக்கு உனக்கு தெரியாதா தெரியாதா தெரியலையே கொடுத்துருக்கீங்க காலையில் என் பிஎம்டபிள்யூ பிஎம்டபிள்யூ காரு பயங்கரமாக இடிச்சு ஆக்சிடென்ட் ஆகி உள்ளவனும் அமைதியாயிட்டான் அமைதியாயிட்டான் டான்ஸ் என்னடா இது இது இடித்து இப்படி அப்படின்ட்டு எல்லோரும் அப்போ தான் இவர் சொன்னார் என்னத்துக்கு பார்ட்டினா பி கார் இடிச்சதுக்காக பார்ட்டி இல்ல டிரைவருக்கு ஒன்னும் ஆகல அந்த டிரைவர் நான் தான் அப்ப பாருங்க அவன் எது இருக்குதோ அதுக்காக என்ன பார்ட்டி வைக்க முடிஞ்சது அவன் உயிரோட தான் இந்த வாழ்க்கையில தேவ சித்தத்தோட போன பவுலும் இப்ப கடலை மாட்டிக்கிட்டாரு நமக்கு தெரிஞ்சு புயலு காத்துனா எப்ப ஞாபகம் வரும்னா இந்த யோனா பய கடவுள் சித்தம் இல்லாம போகும்போது மாட்டினானே அதுதான் நம்ம ஞாபகத்துக்கு வரும் பாரு பக்கம் போச்சோன்னா அவன் என்ன பண்ணான் இந்த பக்கம் போனா கடலை மாட்டிச்சு இப்போ இவர் இந்த பக்கம் போன சொன்னாரு இந்த பக்கம் தானே போறான் இவனுக்கும் வருது இதுதான் இங்கே உள்ள சிக்கல் இப்போ தான் குழப்பம் கடவுள் சொன்ன மாதிரி தானே செய்யறான் பவுலு அவனுக்கு ஏன் வந்து புயல் வந்தது அவன் கப்பல் ஏன் மாட்டிச்சு அப்படின்னு சொல்லி ஸோ வாழ்க்கையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முதலாவது விஷயம் புயல் இருக்கிறது என்பதனாலே தேவன் என்னோடு இல்லை என்று அர்த்தம் அல்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் த பிரசன்ஸ் ஆஃப் ஸ்ட்ராங்

யோசேப்பு குழியில் போயிருக்கக்கூடாது யோசேப்பு ஜெயிலுக்கு போயிருக்கக்கூடாது விவசாயப்ப தப்பா யாரும் எதுவும் சொல்லியிருக்கக்கூடாது இப்படிலாம் நடந்தா கர்த்தர் கூட இல்லைன்னு அர்த்தம் இல்லை ஆனால் இப்படிலாம் நடக்கும்போது அறிவிப்பு என்னன்னு சொன்னால் நான் அவன் கூட இருக்கிறான்னு அர்த்தம் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் இந்த நம்ம கடவுள் இருக்கிறார் பாருங்க நம்ம கடவுள் வந்து இப்படி சொல்லியிருக்கு துதிகளின் நடுவிலே நான் என்ன பண்ணுவேன் வாசம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா துதி நடுவில அவர் நல்ல வாசம் பண்றாரு ஆனா பிரச்சனைகள் நடுவில நல்லா வேலை செய்யறாரு சர்ச்சிலலாம் அவர் அவ்வளவு வேலை செய்யறதில்ல துதிக்கும் போது நல்லா நல்லா அனுபவிக்கிறார் பொழுது ஆனால் எப்போ நல்லா வேலை செய்யறாருன்னு பார்த்தா அவர்கள் தண்டு வலித்து சோர்ந்து போன போது கடலின் மேல் நடந்தார் சா தண்ணியெல்லாம் காலியான போகுது தண்ணியை திராட்சை ரசம் ஆக்கினார் பைபிள் ஃபுல்லா இருக்கிற ஸ்டோரி என்னன்னு சொல்லி சொன்னால் ஜனங்க எப்பெல்லாம் பிரச்சனைகளை மாற்றாங்களோ அப்பொழுதெல்லாம் தேவன் அவர்களோடு சேர்ந்து நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னா தேவன் என் கூட இருக்கிறாரு எப்படி நிரூபிக்கிறது என்னை தூக்கி நீ நெருப்புல போடவே முடியாது அதான் நம்ம நிரூபணம் அவர் சொல்றாரு இல்ல அவன் நெருப்புல போட்டம் கூட நான் சுத்துவேன் நெருப்புல போடக்கூடாதுன்றது நம்ம எண்ணம் ஏன்னா நமக்கு அவ்வளவு டவுட் அவர் கூட இருக்கிறாரா இல்லையான்றது போட்ட செத்து போயிட்டு என்ன பண்றது அப்புறம் எங்க ப்ரூஃப் பண்றது ஏன்னு சொன்னா அந்த நம்பிக்கைக்கும் நம்மளுக்கு நடக்கிற விஷயத்துக்கும் நம்மளால மேட்ச் பண்ணி பார்க்க முடியல நாம என்ன பிலீவ் பண்றோமோ அதுக்கும் என்ன ஃபீல் பண்றோமோ அதுக்கும் ஒரு பெரிய கேப் இருக்குது நடுவில் நம்முடைய ஃபீலிங்க்கும் நம்முடைய நடத்தைக்கும் நடுவில் பெரிய ஒரு கேப் சூழ்நிலை என்ன நடந்தாலும் ஒரு விஷயத்துல நாம உறுதியா இருக்கணும் தேவன் என்னோட கூட இருக்கிறார் காட் இஸ் வித் மீ என்னால பார்க்க முடியாம போகலாம் என்னால ஃபீல் பண்ண முடியாம போகலாம் தேவன் கூட இருக்கிறது என்ன பண்ண முடியாது என்னால ஃபீல் பண்ண முடியாது அந்த அந்த சூழ்நிலையில எனக்கு நடக்கிறத வச்சு பார்க்கும்போது போது என்னால் என்ன பண்ண முடியல ஃபீல் பண்ண முடியல என்னால் என்ன பண்ண முடியல அவரை பார்க்க முடியல அதனால தான் பைபிள சொல்லியிருக்கு நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் எனக்கு எல்லாம் நல்லதா நடக்கும்போது என் கூட இருக்கிறார் நம்புறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு எல்லாம் கெட்டதாக நடக்கும் போது என் கப்பல் அதுவும் அவர் சொல்லி நான் ஏறின கப்பல் அவர் சொன்ன பாதையில போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது நான் அதுக்கு பதில் சொல்ல ஏன் பிரச்சனை வருது நீங்க என்ன பண்ணீங்கலாம் சொல்ல இது இவன் செய்த பாவமா இவன் பெற்றோர் செய்த பாவமா தான் எல்லாரும் கேட்கிற கேள்வி பதில் அது கிடையாது அதுக்கு பதிலே கிடையாது அதுக்கு பதில் என்ன தெரியுமா தேவன் தமது மகிமையை விளங்கப்பட